தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கிண்டி அரசு மருத்துவமனையில் கத்திக்குத்து தாக்குதலுக்கு ஆளான மருத்துவர் பாலாஜியை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய பின் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து தரையில் அமர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த், மருத்துவர்களையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை என்றும், மக்களை பாதுகாக்கவில்லை என்றால் நிச்சயமாக மக்களின் எதிர்ப்பை இந்த ஆட்சி சந்திக்கும் என்றும் எச்சரித்தார். ஒரு பக்கம் சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை, நோயாளிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் மறுபக்கம் படித்து முடித்துவிட்டு வரும் மருத்துவர்கள் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான நோயாளிகளை பார்க்கும்போது மனசுமைக்கும் ஆளாகிறார்கள். எனவே அதிக அளவு மருத்துவர்களை நியமித்து மக்களையும் மருத்துவர்களையும் பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை என்றும் தெரிவித்தார். பள்ளி குழந்தைகளுக்கு பாலியல் தொந்தரவு, திருவொற்றியூர் பழம் வியாபாரம் செய்யும் பெண் படுகொலை என தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளதாகவும், போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து இளைஞர்கள் பல்வேறு தவறுகளை செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.